Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஃபுட் ரெசிபியில் வந்து ஒரு ஸ்வீட் போலி பார்க்கலாம். அது ப ரொம்ப ஹெல்த்தியானது. அது எதை வச்சு நம்ம செய்ய போகிறோம்னா சக்கரவள்ளி கிழங்கை வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்லாம் இங்கே இருக்குது, சொல்கிறேன். மைதா மாவு கொஞ்சம், சக்கரவள்ளி கிழங்கு, வெல்லம், தேங்காய் கொஞ்சம் துருவி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய். இதில் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இது மூணும் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நாலும் தேங்காய், வெல்லம், சக்கரவள்ளி கிழங்கு, ஏலக்காய் இது நம்ம எல்லாம் மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். மாவை வந்து நம்ம மைதா மாவை வந்து நல்லா பிணைஞ்சிக்கிடலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா பிணைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பிணைஞ்சு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே விட்டுருவோம். மாவு டென் மினிட்ஸ் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளேயும் வந்து நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிவிடுவோம். வாங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு பா ஒரு பேனில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த வெல்லத்தை வந்து அதில் நம்ம சேர்த்துக்கிறலாம். கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ரொம்பவும் வெல்லத்துக்கு வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஏலக்காய் போட்டுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்குல வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. அது சுகர் பேஷண்ட்ஸ் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக கட்டுப்படுத்தும். சக்கரவள்ளி கிழங்குல வந்து கொஞ்சம் கூட கொழுப்பு சக்தியே கிடையாது, கொழுப்பு தன்மையே இல்லை. அதனால் நீங்கள் வந்து இந்த கிழங்கை வந்து தாராளமாக சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம உள்ளே வச்ச ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ பேன் ஆஃப் பண்ணிடலாம், அது கொஞ்சம் ஆறட்டும். அந்த ஸ்டஃபிங்கை வந்து இந்த மாதிரி ரவுண்டாக நம்ம வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த விட்டமின் ஏ இருக்கிறது மட்டும் இல்லாமல் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்சர், புற்றுநோய், மற்றபடி மற்ற எல்லா வகையான நோய்களுக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் சக்கரவள்ளி கிழங்கை வச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு வாழையில எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம கையிலேயே இதை இப்படி பண்ணணும். இப்படி தட்டி தட்டி அந்த ஸ்டஃபிங்கை இதில் உள்ளே வைக்கணும். ஓரளவுக்கு வந்தோடனே அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு உள்ளே ஒட்டாமல் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங் உள்ளே வச்சாச்சு பாருங்கள். அப்படி உங்கள் கையிலேயே தட்டி தட்டி ஒரு தோசைக்கல் வச்சு லைட்டாக அதில் ஆயில் சேர்த்து நம்ம இப்போ தட்டி வச்சுருக்கிற அந்த போலியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். சிம்மிலேயே வச்சு நீங்கள் நல்லா வேக விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நமக்கு ரொம்ப ஸ்வீட் அண்ட் ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு போலி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.